ஆக்சுவலா இது வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம நம்புறோம்ல. எப்படின்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்து ஐயோ கண் வச்சுட்டாங்க, அதனால நம்ம சுத்தி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயம்லாம் இருக்குல்ல. கண் வச்சுட்டாங்க அதனால சுத்தி போடணும். அதுக்கப்புறம் நம்ம தடுக்கி விழுந்துட்டோம்னா அந்த இடத்துல செங்கலை உடச்சி சுத்தி உடைப்பாங்க, அதை எடுத்து நெத்தியில பூசிப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் சில விஷயம்லாம் இருக்குல்ல. ஆனா அதை நம்பிட்டு தான் இருந்தோம், நம்ம சின்ன பிள்ளையில நம்பிட்டு இருந்தோம். வளர வளர வந்து அது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நமக்கு தெரியுது. அதனால வந்து அதெல்லாம் வச்சு ஒரு பாட்டு பாடுறோம். அப்புறம் அந்த மூட நம்பிக்கைகள் சரியா. இப்ப நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம், ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போவோம், பூரா குறுக்குல பேசினா என்ன பண்ணுவோம், அப்படி சுத்தி நின்று துப்பிட்டு போவோம். அது இருக்கும்ல, தண்ணி குடிச்சிட்டு போவோம், இல்ல உட்காந்துட்டு போங்க, தடுக்கி விட்டுச்சுன்னா உட்காந்துட்டு போங்க அப்படின்னா. அது இன்னுமே இருக்குதான், பட் நம்புறவங்க நம்புறாங்க, அது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறவங்க விட்டுறாங்க. ஸோ அந்த மூட நம்பிக்கைகளை பத்தி தான் ஒரு பாட்டு சரியா. ஏ நல்லா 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 இருக்கா உனக்கு, நல்லா இருக்கா, என்னென்னமோ சொல்லுறோம், எதை எதையோ நம்புறோம், நல்லா இருக்கா உனக்கு, நல்லா இருக்கா. மூளையின்னா மூளை இல்ல மூணாவது கண்ணு, அத மூடிக்கிட்டே வச்சிருந்தா சும்மா வெறும் மண்ணு. மூளையின்னா மூளை இல்ல மூணாவது கண்ணு, அத மூடிக்கிட்டே வச்சிருந்தா சும்மா வெறும் மண்ணு. நல்லா நல்லா ஏ நல்லா நல்லா ஏ நல்லா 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 இருக்கா உனக்கு, நல்லா இருக்கா, என்னென்னமோ சொல்லுறோம், எதை எதையோ நம்புறோம், நல்லா இருக்கா உனக்கு, நல்லா இருக்கா. ராசி கல்லு மோதிரத்தில் காசு பணம் கொட்டுமா, ராசி கல்லு மோதிரத்தில் காசு பணம் கொட்டுமா, அது காசு கார கல்லா சாவி கொண்டு வந்து நீட்டுவா, எலுமிச்சையும் பூசணியும் போட்டடைக்கும் பண்டமா, எலுமிச்சையும் பூசணியும் போட்டடைக்கும் பண்டமா, அட யமகண்டம் அது என்ன எட்டாவது கண்டமா, அட யமகண்டம் அது என்ன எட்டாவது கண்டமா. நல்லா நல்லா ஏ நல்லா நல்லா ஏ நல்லா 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 இருக்கா உனக்கு, நல்லா இருக்கா, என்னென்னமோ சொல்லுறோம், எதை எதையோ நம்புறோம், நல்லா இருக்கா உனக்கு, நல்லா இருக்கா. பறவை கூட்டம் போகும்போது வாஸ்து பார்த்து போனதா, பறவை கூட்டம் போகும்போது வாஸ்து பார்த்து போனதா, எந்த விலங்கினமும் போகும்போது சகுனம் பார்த்து செல்லுதா, ஆறாம் அறிவு இருக்குதுன்னா அதுக்கு ஏற்ப நடக்கணும், ஆறாம் அறிவு இருக்குதுன்னா அதுக்கு ஏற்ப நடக்கணும். அட ஒன்ன நீயே நம்பலன்னா என்ன என்னத்துக்கு இருக்கணும்? அட ஒன்ன நீ என்னத்துக்கு இருக்கணும்? நல்லா நல்லா ஏ நல்லா நல்லா ஏ நல்லா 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 இருக்கா உனக்கு? நல்லா இருக்கா? என்னென்னமோ சொல்லுறோம், எதை எதையோ நம்புறோம். நல்லா இருக்கா உனக்கு? நல்லா இருக்கா?